தளபதியோட கனவு சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இனிமேல் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அரசியல் ஞான சூனியங்கள் இப்ப சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியா சென்னைக்கு வந்து இந்த டீலை முடிச்சிட்டு போயிருக்காரு. இருபது சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. சோ தளபதி அதிமுக கூட கூட்டணி வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த கூட்டணி கணக்கு இப்போ தவிடு பொடியாயிருக்கு. ஏன்னா பாஜக தங்களோட எதிரி அப்படின்ட்டு ஏற்கனவே தளபதி அறிவிச்சிட்டாரு. இப்ப பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுனால அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால இப்போ அரசியல் ஞான சூனியங்கள் சோசியல் மீடியால என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விஜய் மறந்துட வேண்டிதான். தமிழ்நாடு வார்டு மெம்பர் அளவுக்கு கூட அரசியல் அறிவில்லாத புதுச்சேரி அரசியல்வாதி புசி ஆனந்த கூட வச்சிருந்தா இந்த நிலைமை தான் வரும். இருபது சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்க தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா நல்ல எதிர்காலம் இருந்திருக்கும். அரசியல் ஒன்னும் சினிமா கிடையாது, ஒரு படத்துல விட்டா அடுத்த படத்துல பிடிக்கிறதுக்கு. இப்ப எல்லாமே கைமீறி போச்சு. இனிமேல் விஜய் என்ன செய்ய போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அவர் மறந்துட வேண்டிதான். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவர் காத்திருக்கணும். பாண்டிச்சேரி அரசியல்வாதியை தமிழகத்துல அரசியல் பண்ண வச்சா இதுதான் நிலைமை அப்படிங்கிற மாதிரி இந்த அரசியல் ஞான சூனியங்கள் சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் தளபதி கரெக்டான ரூட்ல தான் போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டு சேர்ந்துட்டாங்க. இனிமேல் தளபதிக்கு மக்கள் ஆதரவு இன்னமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.